Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி கொண்டாடணுங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன். இந்த வருஷம் எனக்கு ரொம்பவே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இதில் ஒரு சில குறைபாடுகள் கூட தென்படலாம். ஆனால் எனக்கு ரொம்ப முடியலை. ஆனால் கண்டிப்பாக பொங்கல் வைக்கணுங்கிறதுக்காக எனக்கு முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கேன். நான் வந்து முதல் மஞ்சள் கலந்து தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு 6 செங்கல் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சுருக்கேன். 2 நெய் தீபம் வச்சுருக்கேன். அதே மாதிரி பொங்கல் பானைக்கு மஞ்சள் தடவி விபூதி பட்டை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அரிசியை களைஞ்சி பொங்கலுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி சூடம் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு நல்லா. இப்போ பொங்கல் பொங்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. பொங்கல் பொங்கி வழிஞ்சதை வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பொங்கல் பொங்கி வந்துருச்சு. அரிசியை வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு பச்சரிசியையும் அது கூடவே ஊற வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நான் வந்து 1/2 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு 1 கிலோ அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்த வீடியோ பாதி மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து 1 கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா குழைய வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துருக்கேன், வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எடுத்து வச்ச முந்திரி பருப்பு வறுத்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்தாச்சு.
இப்போ வந்து ஒரு 150 மில்லி அளவு நெய் சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. தேங்காய் உடைச்சாச்சு. இப்போது சூடம் பற்றி சாம்பிராணி காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வருஷம் ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுருக்கேன். பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் பொறுத்துக்கோங்க. ரொம்ப நன்றி.